500 திரைப்படங்களுக்கு மேலாக நடித்தவர். குழந்தை நட்சத்திரமாக அறிமுகமாகி கதாநாயகியாகி குணச்சித்திரம், நகைச்சுவை வேடங்கள் என பல திரைப்படங்கள் நடித்தார். 1950, 60, 70களில் தமிழ் சினிமாவில் தவிர்க்க முடியாத நடிகையாக விளங்கினார். கலைமாமணி விருதுகள் மற்றும் பல விருதுகள் பெற்றவர். இன்றும் திரைப்படங்களிலும் தொலைக்காட்சி தொடர்களிலும் நடித்துக் கொண்டிருப்பவர். மாபெரும் நடிகை சச்சு அவர்கள் சென்னையில் மயிலாப்பூரில் ஒரு பெரிய குடும்பத்தில் பிறந்தார். இசைக்கலைஞர்கள், வழக்கறிஞர்கள், ஆசிரியர்கள் என பாரம்பரியமான மிக பெரும் குடும்பத்தில் இருந்து சினிமாவுக்கு நடிக்க வந்தவர். இவர் சகோதரி நடனத்தில் பரதநாட்டிய கலைஞராக விளங்கினார். அவர்களை போன்று இவரும் பரதநாட்டிய கலைஞராக விளங்கினார். இவரது தந்தையார் இவரை வழக்கறிஞராக உருவாக்க வேண்டும் என ஆசைப்பட்டார். ஆனால் பரதநாட்டியத்தின் மீது உள்ள ஆசை சினிமா மீது ஆர்வத்தை ஏற்படுத்தியது. 1953ஆம் ஆண்டில் 4 வயது குழந்தை நட்சத்திரமாக சினிமாவில் நடிக்க ஆரம்பித்தார். அப்போது புகழ்பெற்று விளங்கிய ASA சாமி என்ற இயக்குனர் வேலைக்காரி என்ற திரைப்படத்தில் புகழ்பெற்று விளங்கியிருந்தார். அவர் பானுமதி நடித்த ராணி படத்தில் இவர் சச்சுவை குழந்தை நட்சத்திரமாக நடிக்க வைத்தார். மேலும் ஒரு காட்சிக்காக அவர் அழுக வேண்டியிருந்தது. ஆனால் அவருக்கு அழுகையே வரவில்லை. ஏனென்றால் அழுகையே வைக்காத ஒரு குடும்பத்தில் பிறந்தவர். இதனால் சில பஞ்ச தந்திரங்கள் செய்து இயக்குனர் அவரை அள வைத்து நடித்திருக்கிறார். அதன் பிறகு அறிஞர் அண்ணா எழுதிய சொர்க்கவாசல் திரைப்படத்தில் நடித்தார். இதுவும் அவருக்கு மிகப்பெரிய புகழை தேடித் தந்தது. அதன் பிறகு தேவதாஸ் திரைப்படத்தில் நடித்திருந்தார். இந்த திரைப்படத்தில் இவருடைய நடிப்பு பிரமிப்பை ஏற்படுத்தியது. குன்றாக முகம் கொண்ட சச்சு பேபி சரோஜா வித்தை வெற்றிடத்தை நிரப்பினார். அவருக்கு பதிலாக இவர் பல திரைப்படங்களில் ஒப்பந்தமானார். பானுமதி, பத்மினி, அஞ்சலி தேவி, சாவித்ரி என பல கதாநாயகிகளுடன் நடித்தவர். குழந்தை நட்சத்திரமாக மாயா பஜார் என்ற திரைப்படத்தில் நடித்தார். அது 100 நாள் படமாகும். இவரின் நடிப்பின் திறமையை பார்த்து ஜூனியர் சாவித்ரி என அழைக்க ஆரம்பித்தார்கள். பெரும்பாலும் தியாகராஜ பாகவதர் நடித்த ஷியாமலாவில் எஸ் வரலட்சுமியின் ஜூனியர் சன்னாவாக நடித்தது அவருக்கு எல்லையில்லாத புகழை தந்தது. அதன் பிறகு இவர்தான் அதிகம் நடித்திருந்தார். சில காலம் இடைவெளி விட்டு அவருக்கு விருப்பமான பரதநாட்டிய கலை நிகழ்ச்சியில் ஆர்வம் காட்டினார். அதன் பிறகு 1961ஆம் ஆண்டில் திரையிடப்பட்ட வெளிவந்த ஆனந்தனுடன் வீர திருமகன் என்ற திரைப்படத்தில் கதாநாயகியாக நடித்தார். இதுதான் அவர் கதாநாயகியாக நடித்த முதல் திரைப்படமாகும். அதன் பிறகு காதலிக்க நேரமில்லை திரைப்படத்தில் நகைச்சுவை நடிகராக நாகேஷுடன் ஜோடி சேர்ந்து நடித்தார். இந்த திரைப்படத்தில் முத்துராமன், நாகேஷ், காஞ்சனா, ராஜஸ்ரீ மற்றும் TS Balaiah ஆகிய பெரும் ஜாம்பவான்கள் நடித்திருந்தார்கள். இந்த திரைப்படத்தின் வெற்றிக்கு பிறகு 1964 முதல் 1989ஆம் ஆண்டு வரை பல திரைப்படங்களில் நடித்தார். Surulirajan, Thengai Srinivasan, So Ramasamy, Thangavelu, MR Radha, MR Vasu போன்ற நடிகர்களுக்கு ஜோடியாக நகைச்சுவை வேடத்தில் கலக்கினார். அதன் பிறகும் மனோரமா, ஜெயலலிதாவும் ஒன்றாகவும் நடித்தார்கள். அவர்களுடனும் இணைந்து நடித்தார். கலாட்டா கல்யாணம், பொம்மலாட்டம் ஆகிய 2 கிளாசிக் நகைச்சுவை படங்களில் நடித்து மாபெரும் புகழ் பெற்றார். டெல்லி மாப்பிள்ளை, தேன்மலை, சொர்க்கம், ஊட்டி வரை உறவு, துணைவன் மற்றும் மீனவ நண்பன் ஆகிய திரைப்படங்கள் இவர் காமெடியில் கலக்கிய திரைப்படங்களாக அமைந்தன. 1970களில் அவர் மேடை நாடகங்களில் நடிக்க ஆரம்பித்தார். PVRஇன் நீரோட்டம் நாடகத்தில் அவர் நடித்தார். அதன் பிறகு ARS நிறுவனம் தயாரித்த தேவியார் இருவர் படத்தில் இரட்டை வேடத்திலும் நடித்தார். அதன் பிறகு சச்சு தனது திறமைகளை வெளிப்படுத்தி 500க்கும் மேற்பட்ட படங்களில் மாறுபட்ட வேடங்களை நடித்து வெற்றிகரமான நடிகையாக உயர்ந்தார். Sivaji Ganesan, MGR, Muthuraman, S A. Asokan, Nagesh, Surulirajan, Thengai Srinivasan, Thangavelu போன்ற மூத்த நடிகர்களுடன் நடித்து புகழ் பெற்றார். 1970ஆம் ஆண்டுகளின் பிற்பகுதி மற்றும் 1980களில் ரஜினிகாந்த், கமலஹாசன், சிரஞ்சீவி மற்றும் பல படங்களில் துணை வேடங்களில் நடித்தார். அதே நேரத்தில் அவர் இளைய நடிகர்களான விஜய், சூர்யா, கார்த்தி, சக்தி வாசு மற்றும் பலருக்கு அம்மா மற்றும் பாட்டி வேடங்களில் நடித்துள்ளார். 1995ஆம் ஆண்டு முதல் சின்ன திரைக்கு மாறிய அவர் மாண்புமிகு மாமியார், விலையுயர்ந்த மாப்பிள்ளை, ஆனந்த பவன், செல்லம்மா, ஊரறிந்த ரகசியம், மிஸ்டர் மூளை, பிச்சை அப்பார்ட்மெண்ட் போன்ற பல தொடர்களில் நடித்துள்ளார். பொதுநலம் பொன்னுச்சாமி, வாஷிங்டனில் திருமணம் மற்றும் தினேஷ் கணேஷ், வீட்டுக்கு வீடு லூட்டி போன்ற சினிமாவில் நடிக்க முடியாத பல பாத்திரங்களில் தொலைக்காட்சி தொடர்களில் நடித்திருக்கின்றார். அதேபோன்று நாடகங்களில் நடித்து பெயர்களை வாங்கினார். பல வித்தியாசமான கதாபாத்திரங்களை தேர்ந்தெடுத்து நடித்தார். சன் டிவியில் ஒளிபரப்பான நந்தினி சீரியலில் விஜயகுமாரின் அக்காவாக நடித்து புகழ் பெற்றார். 1991ஆம் ஆண்டு முன்னாள் முதல்வர் ஜெயலலிதா அவர்களிடம் கலைமாமணி விருதையும் MS Subbulakshmi வழங்கிய தியாக பிரம்ம ஞான சபை விருதையும் பெற்ற சச்சுவின் வாழ்க்கை ஒரு பெருமையான வாழ்க்கையாக பெருமைப்படும் விதமாக அது அமைந்தது. 2012 சென்னையில் உள்ள ஸ்ரீ கிருஷ்ணா கனகசபா குமாரி சச்சு அவர்களுக்கு நாடக சூடாமணி என கௌரவித்து விருது வழங்கியது. இவ்வாறு குழந்தை நட்சத்திரமாக ஆரம்பித்து கதாநாயகியாக நடித்து, குணச்சித்திர வேடங்களில் நடித்து, நகைச்சுவை வேடங்களில் நடித்து, தொலைக்காட்சி நாடகங்கள் என 70 ஆண்டுகள் சினிமாவில் கலைத்துறையில் பணியாற்றியவர். இப்போது இருக்கும் இந்திய அளவில் உள்ள சினிமா கலைஞர்களில் இவர்தான் சீனியராக இருப்பார் என்று கருத தோன்றுகின்றது. சச்சு அவர்கள் நடித்த திரைப்படங்களையும் அது வெளியான வருடத்தையும் காணலாம்.
1952ஆம் ஆண்டு ராணி, இதுதான் இவர் நடித்த முதல் திரைப்படம். அதே ஆண்டு சியாமலா என்ற திரைப்படத்தில் நடித்தார். 1953ஆம் ஆண்டு தேவதாஸ், ஔவையார், மருமகள் ஆகிய திரைப்படங்களில் நடித்தார். 1954ஆம் ஆண்டு சொர்க்கவாசல், பகுத் தின் ஹிஹே என்ற இந்தி படம், காவேரி ஆகிய திரைப்படங்களில் நடித்தார். இதில் காவேரி திரைப்படம் 1955ஆம் ஆண்டு ரிலீஸ் ஆனது. 1955இல் கோடீஸ்வரன் என்ற திரைப்படத்திலும் குழந்தை நட்சத்திரமாக நடித்தார். 1957இல் மாயா பஜார், 60வது ஆண்டில் ராஜா தேசிங்கு, 62ஆம் ஆண்டில் வீர திருமகன், 63ஆம் ஆண்டில் கலையரசி, 64ஆம் ஆண்டு காதலிக்க நேரமில்லை. அதே ஆண்டு இனப்பிறவுகள் என மலையாள திரைப்படம், 1966ஆம் ஆண்டு கல்யாண யாத்திரையை என்ற மலையாள திரைப்படம், 66ஆம் ஆண்டு மோட்டார் சுந்தரமில்லை, தேன்மலை ஆகிய திரைப்படங்களில் நடித்தார். 1967ஆம் ஆண்டு பாமா விஷயம், நினைவில் நின்றவள், ஊட்டி வரை உறவு ஆகிய திரைப்படங்களிலும், 68ஆம் ஆண்டு டெல்லி மாப்பிள்ளை, கலாட்டா கல்யாணம், பொம்மலாட்டம், டயல் 2244 என்ற மலையாள திரைப்படம் ஆகிய திரைப்படங்களில் நடித்தார். கல்லும் கனியும், ஜீவனாம்சம் போன்ற திரைப்படங்களிலும் 1968ஆம் ஆண்டு நடித்தார். 69ஆம் ஆண்டு விளக்கப்பெட்டா பந்தங்கள் என்ற மலையாள திரைப்படத்திலும் பூவா தலையா, குலவிளக்கு, நிறைகுடம் ஆகிய திரைப்படங்களில் நடித்தார். 1970ஆம் ஆண்டு எங்கிருந்தோ வந்தாள் என்ற திரைப்படத்திலும் சொர்க்கம், ராமுவின் மனைவியான மாணவன், மாட்டுக்கார வேலன், பெண் தெய்வம் ஆகிய திரைப்படங்களில் நடித்தார். 1971ஆம் ஆண்டு உத்தரவின்றி உள்ளே வா, தேனும் பாலும், பிறகு கிண்ணம், சுமதி என் சுந்தரி, குமரி கோட்டம் ஆகிய திரைப்படங்களில் நடித்தார். 1972ஆம் ஆண்டு அன்னை வேளாங்கண்ணி, மெழுகுவர்த்தி விற்கும் பெண்ணாக அதில் நடித்திருப்பார். 1972 அதே ஆண்டு பிள்ளையோ பிள்ளை, திக்கு தெரியாத காட்டில் போன்ற படங்களில் நடித்தார். 1974ஆம் ஆண்டில் பருவகாலம், அன்பு தங்கை, தை பிறந்தால், வைரம், அத்தையா மாமியா, உரிமை குரல் ஆகிய திரைப்படங்களில் நடித்தார். 1975ஆம் ஆண்டு அவன்தான் மனிதன், சினிமா பைத்தியம், தீபம், உன்னை சுற்றும் உலகம் ஆகிய திரைப்படங்களில் நடித்தார். 1978ஆம் ஆண்டு பால பரிசனம் என்ற மலையாள திரைப்படம், 14ஆம் ரவு என்ற மலையாள திரைப்படம், இவள் ஒரு சீதை, அன்பளிப்பு ஆகிய திரைப்படத்தில் நடித்தார். 1979ஆம் ஆண்டு தர்ம யுத்தம், ஒரு விடுகதை ஒரு தொடர்கதை ஆகிய திரைப்படங்களில் நடித்தார்.
அதே ஆண்டு கந்தர் அலங்காரம் ஆகிய படத்தில் நடித்தார். 1980ஆம் ஆண்டு எல்லாம் உன் கைராசி, சுஜாதா, கீதா ஒரு செண்பகப்பூ ஆகிய திரைப்படங்களிலும் நடித்தார். 1981ஆம் ஆண்டு துவாந்தாயுதம் என்ற மலையாள திரைப்படம், 82ஆம் ஆண்டு ஊருக்கு ஒரு பிள்ளை, 88ஆம் ஆண்டு சொல்ல துடிக்குது மனசு, அதே ஆண்டு மனசுக்குள் மத்தாப்பு, 1992ஆம் ஆண்டு நாங்கள், 95ஆம் ஆண்டு அவதாரம், 96ஆம் ஆண்டு டாடா பிர்லா, 94ஆம் ஆண்டு பிரியங்கா, 1986இல் ஊமை விழிகள், 1999ஆம் ஆண்டு உனக்காக எல்லாம் உனக்காக, என்றென்றும் காதல் ஆகிய திரைப்படங்களில் நடித்தார். 2005ஆம் ஆண்டு பிரியசகி, 2006ஆம் ஆண்டு ஜெர்ரி, அதே ஆண்டு சம்திங் சம்திங் உனக்கும் எனக்கும், 2007ஆம் ஆண்டு சங்கர் தாத்தா சிந்தாபாத் என்ற தெலுங்கு திரைப்படம், 2008ஆம் ஆண்டு சாது மிரண்டா, 2009இல் ஐந்தாம் படை, 2010ஆம் ஆண்டு ஆட்டநாயகன், 2010ஆம் ஆண்டு கௌரவர்கள், 2013ஆம் ஆண்டு தில்லுமுள்ளு நையாண்டி, 2014ஆம் ஆண்டு இரும்புத்திரை, 2016ஆம் ஆண்டு கெத்து, அவன் அவள், கோடி, கடவுள் இருக்கான் குமாரு, சென்னை 28 2, உத்தரவு மகாராஜா ஆகிய திரைப்படங்களில் நடித்தார். இதில் உத்தரவு மகாராஜா 2018இல் வெளியானது. 2019ஆம் ஆண்டு பேரழகி IASO, 2019ஆம் ஆண்டு அயோக்கியா, ஜாக்பாட் ஆகிய திரைப்படங்களில் நடித்தார். 2020இல் தாராள பிரபு படத்திலும், 2021ஆம் ஆண்டு பூம்பும் காலை, 2022ஆம் ஆண்டு வீட்டில் விசேஷம், அதே ஆண்டு தி லெஜெண்ட், நாய் சேகர் ரிட்டர்ன்ஸ் ஆகிய திரைப்படங்களில் நடித்தார். இவ்வாறு 1953ஆம் ஆண்டு குழந்தை நட்சத்திரமாக நடிக்க ஆரம்பித்தவர் 2023 வரை கிட்டத்தட்ட 70 ஆண்டுகளுக்கு மேலாக சினிமாவில் நடித்து கொண்டு இருப்பவர். தியாகராஜ பாகவதர் தொடங்கி, பத்மினி சாவித்திரி தொடங்கி, ரஜினி கமலஹாசன் தொடங்கி, அஜித் விஜய் காலம் தொடங்கி, சிம்பு தனுஷ் அவர்கள் நடிக்கிற இந்த காலத்திலும் அவர் நடித்து கொண்டிருக்கிறார், அவர்களுடன் நடித்து கொண்டிருக்கின்றார். இவ்வாறு 4 தலைமுறைகளுடன் நடித்த மாபெரும் நடிகை சச்சு அவர்கள். தனக்கென தனி முத்திரை பதித்த அவர் திரையுலகம் இருக்கு வரை அவரின் புகழும் பெருமையும் கௌரவமும் பேரும் நிலைத்து நிற்கும்.